வணக்கங்க. நான் உங்கள் Selvam Astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக. இன்னைக்கு நாம் ஒரு முகூர்த்தம் அப்படிங்கிறது நம்ம பெரும்பாலும் கல்யாணம், காது குத்துறது, கிரகப்பிரவேசம் பண்ணுறது, இந்த மாதிரி தான் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் அது ஒரு வகையான ஒரு செயலுக்கு கரெக்டாக இருந்தாலும் கூட இன்னைக்கு நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன். அது எல்லா செயல்களுக்கும் நம்ம செய்யக்கூடிய நேரத்தில் இந்த நட்சத்திரத்தை ராசி மட்டும் பார்க்காம இன்னும் தசாபுத்தி எல்லாம் பார்க்கணுங்கிறத உங்களுக்கு ஒரு பெரிய விழிப்புணர்வை கொடுக்குங்க. ஃபர்ஸ்ட் வந்துங்க ஒரு சார்ட் ஒன்று நான் உங்களுக்கு இண்டிகேஷன் பண்றேங்க. இது ஒரு பெண்ணோட ஜாதகங்க. இதுல லக்கணம், ராசி இதெல்லாமே மற்ற கிரகங்கள் இருந்தாலும் கூட உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக இப்போ உங்களுக்கு ஒரு அடையாளத்துக்கு சொல்றேன். குருன்னா குழந்தையை குறிக்கும். ஆணாக இருந்தாலும் சரிங்க, பெண்ணாக இருந்தாலும் சரி, குழந்தை அப்படிங்கிற ஒரு பிரதானமான விஷயத்தை சொல்றது குருங்க. அந்த குரு சனியோட சேர்க்கை இருந்தா அவங்களுக்கு குழந்தை பிறப்பு தாமதமாகலாம், அல்லது குழந்தை ஊனமான விஷயங்கள். ஊனம்ங்கிறதுல நிறைய இருக்குங்க. அதாவது முழுமையா வளர்ச்சியற்ற குழந்தையா இருக்கலாம், அல்லது நல்ல உடலெல்லாம் ஆரோக்கியமா இருக்கு, பேசுவாங்க, சாப்பிடுவாங்க, ஆனா அந்த மூளைத்திறன் மிக மெதுவா செயல்படலாம், மந்தமா இருக்கலாம். இப்ப அதாவது பாத்தீங்கன்னா ஒரு பையன் 10வது படிக்க வேண்டிய நேரத்துல 8வதுக்கான திறன் இருக்கு. ஸோ இப்படி ஏதோ ஒரு வகையில இவங்களுக்கு குழந்தை பிறப்புல ஒரு பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம ஒரு மையமா எடுத்துட்டா, இந்த மாதிரி நேரத்துல நம்ம கல்யாண விஷயங்கள் பண்ணும்போது ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நாம மேரேஜ் செய்யற காலத்துக்கு பக்கத்துல இந்த குரு புத்தி வந்தாலோ அல்லது சனி புத்தி நடந்தாலோ, இப்போ உதாரணத்துக்கு குரு புத்தி நடந்தா அடுத்து சனி புத்தி வருங்க. ஏன்னா குரு புத்தி நடக்கும்போது சனியோட காம்பினேஷன் இருக்கு, சனி புத்தி நடக்கும்போது குருவுக்கு சனி காம்பினேஷன் வந்துருது. அப்போ இந்த மாதிரி குரு புத்தி நடக்கும்போது கல்யாணம் நடக்குது அல்லது சனி புத்தி நடக்கும்போது கல்யாணம் நடக்குதுன்னா, கன்சீவ் ஆனாங்கன்னா நிச்சயமா சொல்றேங்க, அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை ஊனமாகவோ குறை வளர்ச்சியாகவோ பொறுப்பற்ற குழந்தையாகவோ மந்தமான குழந்தையாகவோ அந்த குழந்தையை வைத்துக்கொண்டு அவதியை வாழ்நாள் முழுக்க ஒரு பெற்றோர்கள், அதுவும் ஆண்களை விட பெண்கள் அதிகமா பாதிக்கப்படுவாங்க. அப்போ நாம என்ன செய்யணும்? ஒரு அஸ்ட்ராலஜரா ஒரு நம்ம ஜோசியம் பார்க்கறங்க, 10 பொருத்தம் நல்லா இருந்துக்குது வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு சின்ன கடமையோட நம்மளை முடிச்சிடக்கூடாதுங்க. நாம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம கல்யாணம் பண்றோம் அல்லது கல்யாணத்துக்கு அப்புறம் குழந்தை தாமதமா கிடைக்குது, ஆனா பர்டிகுலரா இந்த குரு புத்தி சனி என்ன திசை வேணாலும் இருக்கட்டுங்க. லக்கணம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா சிலருக்கு உதாரணத்துக்கு வந்து ஒரு மிதுன லக்கணமா இருக்குன்னு வச்சுக்கோங்க, இங்க சுக்கிரன் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, இங்க இப்ப சுக்கிர திசை நடக்குது, ஆனாலுமே குரு சனி சேர்க்கை இருக்கு அப்படின்னால் இது காரக ரீதியாக பாவத்தை பயன்படுத்துறது ஒரு பக்கம் இருந்தாலும் காரக ரீதியாக ஒரு பெண்ணிற்கு கருத்தரிக்கும் பொழுது இந்த மாதிரி காம்பினேஷன் குரு சனி குரு கேது என்ன ஒரு காம்பினேஷன் இப்படி வேணாலும் வச்சுக்கோங்க, குரு சனி அல்லது குரு கேது அல்லது குரு சனி கேது அல்லது குரு ராகு அல்லது குரு செவ்வாய் சனி கேது, இப்படி ஏதாவது ஒரு வகையில அந்த காம்பினேஷன்ஸ் வந்து திரும்ப திரும்ப ஒரு சுப கிரகங்களோட கூடாத பாவ கிரகங்களோட கூடி இருக்கக்கூடிய குரு அது பிறப்பில சேர்க்கை இருந்து அதோட தசாபுத்திகள் கூட்டு இணைவுகள் வந்தாலும் அல்லது கோச்சாரத்துல இதே இடத்துக்கு திரும்ப குரு கோச்சாரத்துல வரும்போதும் நமக்கு குழந்தை பிறந்தால் இந்த காம்பினேஷனுக்கு உண்டான குழந்தை தான் கட்டாயம் பிறக்கும். அப்ப குறை பிரசவமா இருக்கலாம், மூளை வளர்ச்சிகளா இருக்கலாம், குழந்தை பிறக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில அந்த ஆக்சிஜன் பற்றாக்குறை அல்லது ஆட்டிசம் சம்பந்தப்பட்ட குழந்தை அல்லது மந்தமான குழந்தை அல்லது நோய் உள்ள குழந்தை, உறுப்புகள் வளர்ச்சிகளை பிரச்சனை இருக்கிற குழந்தை, இப்படி ஏதோ ஒரு வகையில இந்த பாதிப்புகளை தந்துடும். அப்போ இப்பிறப்பிலேயே அவங்களுக்கு பாதிப்பு இருக்கு அப்படிங்கிற போது கல்யாணம் முடிச்ச உடனே குரு புத்திய சனி புத்திய வந்தா நாம சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த பர்டிகுலர் குரு புத்தி முடியிற வரைக்கும் சனி, அதாவது இந்த காம்பினேஷன் புத்தி முடியிற வரைக்கும், சனி புத்தி முடியிற வரைக்கும் கருத்தரிக்க கூடாது. நீங்க கருத்தரித்தால் நிச்சயமாக அது பாதிக்கப்படும். ஒருவேளை கரு கூடி 45 நாள் 50 நாள் 3 மாசத்துக்குள்ள கரு கலைந்து விட்டால் அப்ப இதை எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. இரண்டாவது குழந்தை ஓரளவுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகளை கொடுத்துரும். அப்போ நமக்கு இந்த குரு சனி சேர்க்கை இருக்கிற பிறக்கிற கோச்சாரத்து பிறப்பிலேயே இருக்கக்கூடியவங்களுக்கு குரு புத்தியோ சனி புத்தியோ நடந்துட்டு இருக்கிற காலத்துல கன்சீவ் ஆனால் நிச்சயமாக அது குறையான குழந்தைகளை பெற்றெடுக்க வாய்ப்பை தந்துரும். ஜோதிடராக இருந்தாலும் சரி, ஜோதிடம் ஆர்வலராக இருந்தாலும் சரி, பொதுமக்கள், அதாவது பீப்புள்ஸாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி காம்பினேஷன் இருந்து குரு புத்தி சனி புத்தி வரும்போது கட்டாயம் கன்சீவ் ஆகிறத தவிர்த்துருங்க. அந்த டைம் தாண்டி கன்சீவ் ஆனீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு ஒரு நல்ல குழந்தைகள் பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். ஒரு ஜோதிடரா நம்ம ஒரு சமுதாயத்துக்கு வந்து ஊனம் இல்லாத, குறை இல்லாத, ஒரு வளர்ச்சி குறைவாக அல்லது மந்தத்தன்மையுடைய ஒரு குழந்தையை பெற்றெடுக்காம இருக்கணும்னா குரு இந்த சனியோட மட்டும் இல்லைங்க, கேதோட இருக்கலாம், அல்லது ராகு சனியோட இருக்கலாம், அல்லது குரு செவ்வாய் சனியோட இருக்கலாம். எனிபடி இந்த குரு பாவ கிரகத்தோட சம்பந்தப்பட்டு அதோட தசாபுத்தி, இப்ப குரு திசை பூராமே நம்ம பண்ண வேண்டாம்னு சொல்ல, அந்த சேர்க்கை உள்ள அந்த சனியோ சுக்கர், இந்த சனியோ கேது புத்தியோ ராகு புத்தியோ செவ்வாய் புத்தியோ அந்த பர்டிகுலர் பீரியடை தவிர்த்துட்டு இந்த காம்பினேஷன் இல்லாத வேற ஒரு தசாபுத்தியில அவங்களுக்கு குழந்தை பெற்றெடுத்துட்டாங்கன்னா நிச்சயமா இந்த பாதிப்பை கொஞ்சம் குறைக்கிறக்கோ அல்லது பெரிய பாதிப்புகள் இல்லாத ஒரு குழந்தைய பெற்றெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். ஏன்னா குழந்தை தான் அடுத்த சந்ததி, அடுத்த வாரிசு, அடுத்த ஒரு சமுதாயத்துக்கு நமக்கு நல்ல ஒரு நிலையை கொடுக்குதுங்க. அதனால இந்த குழந்தை பிறப்பு விஷயத்துல கன்சீவ் ஆகிற போது நடக்கிற தசாபுத்தி இப்ப நமக்கு நல்லா இருக்கா, நம்ம குழந்தை பிறக்கிற நேரத்துல சாதகமா இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். பெரும்பாலும் வந்து முதல் குழந்தைக்கு கவனிக்கவே முடியாத நிலையில் வரும். ஏன்னா கல்யாணம் முடிப்பாங்க, எப்ப கருத்தரிப்பாங்கன்னே தெரியாது. முதல் குழந்தை பிறந்துரும், நல்ல நேரம் இருக்கும்போது நல்ல குழந்தை பிறந்துரும். சில நேரங்கள் ரெண்டாவது குழந்தைக்கு ஜோதிடர் கேட்பாங்க, பாருங்க இப்போ நம்ம செகண்ட் பேபிக்கு ட்ரை பண்ணலான் இருக்கேன், பண்ணலாமா? அப்ப ஏழாம் பாவத்தையும் ஏழாம் பாவாதிபதியோட தொடர்பையும் அந்த காலகட்டத்தில் இந்த குரும சனி ஏதாவது சேர்க்கைகள் தசாபுத்திகள் வருதான்னு நம்ம செக் பண்ணி அப்ப இந்த காலகட்டத்தில் நீங்க ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு ஒரு நல்ல குழந்தை கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்றதன் மூலம் நிச்சயமாக ஒரு நல்ல சமுதாயத்தை உறுதியா உருவாக்க முடியும் அப்படிங்கிறத நான் கூறுறேன். வெறும் ராசி அடிப்படையிலையோ நட்சத்திர அடிப்படையிலையோ ஒரு நாள் செய்யக்கூடிய ஒரு காரியம் மட்டுமே பார்க்காம எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அவங்க பிறப்பு ஜாதகத்துல தசாபுத்தி ரீதியா அதுக்கெல்லாம் அலோன்ஸ் இருக்கா, அனுமதி இருக்கான்னு பார்த்துட்டு முடிவெடுத்தீங்கன்னா எந்த ஒரு காரியம் வெற்றியை தரும் என்று கூறி அடுத்த ஒரு வேற ஒரு தருணத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.